டேய், இந்த தாடி வர வரன்னு இழுக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா வாடகை எடுத்துட்ட.
டேய், இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒட்டு. அந்த எம்டிக்கு நம்ம மூஞ்சி பழகிறோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
உனக்கு பயங்கரமான ஐடியாடா.
என்ன என்ன பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நான் கூட முதல்ல இந்த எம்டி எதனா புத்தாலியா இருப்பானோன்னு பயந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அவனுக்கு மண்டியில ஒரே களிமண்ணு. அறிவே இல்லடா, லூசு. என்னடா ஸ்கவுண்டல்ஸ்.
பெரியவர் கூப்பிடுறாரு பாரு.
என்ன இல்ல ஒன்னதான். Get out.
ஏய் ஓய்
ஏய், எங்களையா தள்ளிட்டீங்க? எண்ணி பத்து நாள் அந்த கம்பெனியை திவால்ரா.
எட்லார் குண்டா, வெள்ள வாடா, முதுகுல டின்னு கட்டுறேன்.
டேய், இருபது அட்டம் எஸ்எல்சி எங்க வீட்டுக்காக தானே போவேன். மவனே, இன்னைக்கு நீ காலி. தொழிலாளர் ஒற்றுமை இன்குலாப் எம்டி ஹெட் கிளார்க் டைபிஸ்ட் ஓடிரே.
ஓங்குக ஜிந்தாபாத், பகாலாபாத், பீசால்பாத், சோட்டிசிபாத். ஓடிவா.
எம்டிய காக்கா பிடிக்கிறோம் காக்கா பிடிக்கிறோன்னு நம்ம ரெண்டு பேரும் எம்டியா போயிட்டோம். வேலை போயிருச்சு, என்னடா பண்ண போறோம்?
சரிடா, மனசை தளர விடாத.
ஹலோ, எங்க வெளில கிளம்பிட்டீங்களா?
ஹலோ, by the way, is Mister Nandagopal.
Hello,
கப்பல்ல இன்ஜினியரா இருக்கார்.
நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்க. அவங்க சொல்லியிருப்பாங்களே.
He is my husband.
ஹஸ்பண்டுன்னா புருஷன்னு அர்த்தம்.
போயிட்டு வரேன்.
நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
என்ன கோணர வீட்டை பூட்டி சாவியை கையில வச்சுக்கிறீங்க?
வா தம்பி, உங்க ஆபீஸ்ல இருந்து தான் நானும் வர்றேன். உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு தெரிஞ்சது, விறுவிறுன்னு வந்து வீட்டை பூட்டி போட்டேன். பணத்தை கொடுத்துட்டு சாவி வாங்கிக்க.
நீங்க சாவியை கொடுத்துருங்க, நான் அப்புறம் பணம் கொடுக்குறேன்.
ரெண்டு ஒண்ணுதான், உனக்கு எப்படி சௌரியம்? இந்த ஊம குசும்பு தானே வேணாங்கிறது.
ஏங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும், சாவியை கொடுங்க.
ஆ
ம், ரெண்டு மாசத்துல தரோம். இந்த பாருங்க, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் எங்க ரெண்டு பேர் பேரையும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம். இன்னும் ரெண்டு மாசத்துல வேலை கிடைச்சிரும்.
Employment office. சாபாஷ் தம்பி, நீ மண்டையை போடுறதுக்கு முதல் நாள் தான் ஆறரை வரும்.
ம்,
ஆறரை பார்த்தா அதிர்ச்சியில நீ சுமங்கலியா போய் சேர்ந்துருவ. இங்க பாரு, இருபத்தி நாலு வருஷமாவது நான் பதிவு பண்ணி வச்சு இன்னும் எனக்கு ஆர்டர் வரல. ஏன்டா இப்படி லோலோ லோன்னு அலையுறீங்க? போங்கடா.
கோணர கோணர அவன் எஸ்எல்சி அப்படித்தான் பேசுவான். நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், எனக்கு நிச்சயமா வேலை கிடைச்சிடும்.
தம்பி, வேலை வேலைன்னு கவர்மெண்ட் எதிர்பார்க்காதீங்க, சொந்த காலில் நில்லுங்க.
இப்ப மட்டும் ஒரு குச்சியை ஊனிட்டா நிக்கிறோம், சொந்த கால தான் நிக்கிறோம்.
பேசுறதுல ஒண்ணும் குறைச்சலே கிடையாது தம்பி. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பேங்க்ல கடன் கொடுக்கறாங்க, அங்க போய் லோன் வாங்கி சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணுங்களேன்.
பேங்க்ல கடன் எல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ தம்பி, இப்படித்தான் என் மச்சான் வடிவேலு வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு இருந்தான். அவனுக்கு நான் பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்தேன். அவன் இப்ப சலூன் வச்சுக்கிட்டு ஓஹோன்னு இருக்கான்.
நிஜமாவா? சலூன் வைக்க கூட பேங்க்ல கடன் தராங்களா?
அட நீ ஒண்ணு, இப்ப அவன் கிராப்பு வெட்டிக்கிறதுக்கு பேங்க்ல லோன் வாங்கிட்டு இருக்கிறான்.
ஓ, எனக்கு கூட அதிகமா வளர்ந்துருச்சு.
நீ தேற மாட்ட தம்பி. எனக்கு தெரிஞ்ச பேங்க் மேனேஜர் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறேன். பேங்க்ல லோன் வாங்கி தரேன். எப்படி?
நாங்க இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கடனே வாங்கினது இல்லைங்க.
இப்ப எனக்கு வாடகை பாக்கி தரணுமே, அதுக்கு பேர் என்ன?
என்னங்க நீங்க நீங்க வேற நாங்க வேறங்களா? நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்க. டேய், சாவி வாங்கிட்டு போடா.
சாவியை கொடுங்க.
டேய் ஒரு அஞ்சு ரூபா எடுத்துக்கிறேன்டா.
அவ்வளவுதான் இருந்துச்சா?
அவ்வளவுதான் இருந்துச்சு. அல்பம்.
கைய மடக்கி விடுறான்னு நினைச்சேன், காசை எடுத்துக்கிட்டு போறான்.
அதை விடுங்க. நாளைக்கு முத வேலையா குளிச்சு முழுவிட்டு பேங்க்ல கடனை வாங்குறோம். அதுல உங்க அஞ்சு ரூபாய் திருப்பி கொடுத்துறேன்.
ஆடாத விடு தம்பி.
டேய் அதுவும் வேணாமா?
லோன் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். பட் இப்ப கொஞ்சம் கஷ்டம்.
சார் நீங்க அப்படியெல்லாம் சொல்லப்படாது, நல்லா படிச்ச பசங்க.
ஆமா சார், நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நான் கூட அப்படிதான்.
ஏய்,
இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறு தொழிலுக்கு லோன் கொடுக்கறத தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கோம்.
நாங்க பெருந்தொழில ஆரம்பிச்சிடுறோம்.
பெருந்தொழிலுக்கு லோன் கொடுக்கறதுக்கு இந்த பிரான்ச்சுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. ஏன் கோனார், உங்க பிசினஸே அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன். லோன் தர்றோம், பசு வாங்கி தாங்க, பால் பிசினஸ் பண்ணட்டும்.
பசுவா மாடு இந்த கொம்பெல்லாம் இருக்குமே, என்னடா இது? சார் நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நாங்க போய் மாடு மேய்க்கிறதுனா எப்படி சார்? என்ன கோனாரு, அது சாணி எல்லாம் வேற போடும்.
போடட்டுமே, பேசாம இருங்கடா. சார் ஒரு நிமிஷம் எந்திரிங்கடா எந்திரிங்கடா.
ஓகே.
ம் ம் கொஞ்சம் கூட புரியாத பசங்களா இருக்கிறீங்களே, எப்படி நீங்க பிழைக்க போறீங்க? ஏம்பா என்ன பசுமாடுன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா? என்ன எடுத்துக்க, என்கிட்ட முதல்ல ரெண்டு டெல்லி பசுமாடு இருந்துச்சு.
உங்க வயசுக்கு ஓகேங்க, எங்களை யோசிச்சு பாருங்க.
வியாபாரத்துல வயசு என்னடா வயசு? இப்போ என்கிட்ட நூறு பசுமாடு இருக்கு, நாலு சொந்த வீடு இருக்கு, அவ்வளவும் பால்ல வந்த பணம். பேசாம அந்த பத்தாயிரம் ரூபாய் லோனை வாங்கி என்கிட்ட கொடுத்துருங்க. நான் என்கிட்ட இருக்கிற ரெண்டு டெல்லி பசுமாட்டை உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஜாமா இங்க.
ஊருக்காரங்களாம் இனிமே நம்மள எங்க ஊரு மாட்டுக்காரன்னு கூப்பிட போறாங்க. பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ரா.
டேய் எது எப்படி ஆனாலும் பரவாயில்ல, பேங்க் கடனை ஒழுங்கா திருப்பி கொடுத்துடணும்.
கவலைப்படாத, கோனாரு ஒரு வேலைக்கு இருபது லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால். ஒரு லிட்டர் பால் விலை அஞ்சு ரூபா.
ஐயோ நெஞ்சு, ஐ ரெண்டு பத்து, ஐ மூணு.
அறிவு கட்ட எஸ்எல்சி, நீ இப்படிதான் பிகாம் நான் கணக்கு போட்டு வச்சிட்டேன்.
ஓ,
பேங்க்கு கடன் போவ, நம்ம செலவெல்லாம் போவ, மீதி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம சேமிக்கிறோம்.
அப்போ இவ்வளவு லாபம் வரும் தெரிஞ்சும் கடனை உன் பேர்ல வாங்காம என் பேர்ல ஏன் வாங்க சொன்ன?
எல்லாம் ஒரு பாதுகாப்பு தான்.
ஆஹா,
திடீர்னு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா நான் தப்பிச்சுக்கலாம் பாரு.
ஏய்
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது, நீ வா. டேய் உன் மாட்டை காணடா.
என்னடா எம் வேணுங்கிற?
ஆமா, நீ தான் கடன் பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்க, போய் தேடு.
மாடு கண்ணம்மா.
புடி.
நாட்டார, ஒரு வழியா நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு.
எப்படி அரிசிக்கு பதிலா புண்ணாக்கு திங்க ஆரம்பிச்சிட்டியா?
ரெண்டு கிலோ புண்ணாக்கு கொடுங்க.
ரொம்ப திங்காதப்பா, கொம்பு முளைச்சிட போகுது.
யோ புண்ணாக்கு எனக்கு இல்லையா, பசுமாட்டுக்கு. போமாத்தா, இனிமே எங்க எதிர்காலமே உன் கையில தான் இருக்கு.
கையில இல்லடா, மடியில இருக்கு.
அம்மா இந்த மாட்டுக்கு மடியே காணுமே.
மடியை காணன்னு மேல பாக்குற, மடி அடியில இருக்குடா.
ஓஹோ,
இனிமே மாட்டை பத்தி எதனா தெரிஞ்சுக்கணும் என்ன கேளு.
BCom first class.
அடி. ஏண்டா இந்த மாடு வாங்கணுன்ற யோசனையா நமக்கு முன்னமே வரல.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் இல்லையா?
ஆமா, இந்த ரிஷப ராசின்றாங்களே, அது இப்பதான் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு.
கரெக்ட். இப்ப நம்ம கிட்ட ரெண்டு டெல்லி பசு இருக்கு, ஆறு கல்கட்டா பசு வாங்குவோம், மொத்தத்துல
இன்னும் நாலு பாம்பே பசு வாங்குவோம், ஏழு மெட்ராஸ் பசு வாங்குவோம். நாம ஒரு தேசிய பசு பண்ணையே ஆரம்பிச்சிடலாம்.
அதுல வர லாபத்தை வச்சு
ஒரு பெரிய வீடு கட்டுறோம்.
எவ்வளவு வாடகையானாலும் பரவாயில்ல.
அறிவு கட்ட முண்டம், சொந்த வீட்டுக்கு எதுக்குடா வாடகை?
ஓ,
மாருதியில ஒரு கார் வாங்குறோம்,
ஃப்ரிட்ஜு வாங்கணும்,
கலர்ல டிவி வாங்குறோம்,
சேப்புல ஒண்ணு பச்சையில ஒண்ணு, வீடு ஃபுல்லா ஏசி பண்ணணும்.
இன்க்ளூடிங் மாட்டு தொழுவோம். ஏன்னா நம்ம காமதேனு அங்கதானே உறங்குது.
ஆஹா, டெல்லி பசுவோட குரல் எவ்வளவு ரம்மியமா இருக்கு. பியு சின்னப்பா பாடுற மாதிரியே இருக்கு.
கம்மியா சொல்றடா, பியூ பெரியப்பா அளவுக்கே பாடுதுடா நம்ம பசு.
ஓ,
ஆஹா, ஐயோ எம்மா,
ஆ,
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இது நாற்பது ஐம்பது லிட்டர்லாம் கறக்காது. மிஞ்சி மிஞ்சி போனா ஆறு லிட்டர் கறக்கும்.
ஆறு லிட்டரா?
ஆ,
என்னடா சொல்றாரு இவரு?
டெல்லி பசுப்பா அது.
டில்லி பசுவா? திண்டிவனம் தாண்டினது கிடையாது. நீ வேற. கோனாரு உங்களை நல்லா ஏமாத்திட்டாரு.
யோ, டீ கடைக்காரனுக்கு பத்து லிட்டர் பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டியா? அவனுக்கு கொடுக்கலன்னா வேற பார்ட்டி பிடிச்சிருவாயா?
அதுக்கு என்னங்க, ஆறு லிட்டர் பத்து ஆக்கிடுவோம்.
அதெப்படி
பால்ல தண்ணி ஊத்திரு.
யோ, பால்ல தண்ணி ஊத்துறது தப்பு இல்ல?
தப்புன்ற அப்ப எப்படி செய்ய? தண்ணியில பாலை ஊத்திரு, தப்பு இல்லையே.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பசுயா?
பசுவா? இதுவா? இது பெரிய சைஸ் கொசு, அவ்வளவுதான்.
டேய், இது வரைக்கும் நம்மள மனுஷன் தான் ஏமாத்துனாங்க, இப்ப மாடை ஏமாத்த ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ தண்ணியில பாலை கலந்து டீ கடைக்காரனுக்கு கொடுத்துலான்ற.
அதான் அப்பவே சொல்லிட்டேனே, ஊத்திடு.
வணக்கண்ணே, ஒரு எட்டு லிட்டர் பால் இருக்கு. எங்க பாலை பத்தி நாங்களே பெருமையா சொல்லக்கூடாது, சும்மா தாய்ப்பால் கணக்கா அவ்வளவு கெட்டியா இருக்குதுண்ணே.
யோ, டீயா அது ஒரே தண்ணியா இருக்கு. குடுக்கற காசுல கொஞ்சம் நல்ல டீயா கொடுக்க கூடாது?
அண்ணாச்சி கவலைப்படாதீங்க, இன்னில இருந்தா நம்ம பால் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமே பாருங்க, சும்மா தயிர் கணக்கா குடிக்க போறீங்க.
ஆமா, பத்து லிட்டர் தரேன்னு சொல்லிட்டு வெறும் எட்டு லிட்டர் கொடுத்தா எப்படிப்பா?
ஏங்க, இதுல நாலு லிட்டர் தண்ணி ஊத்தி பன்னெண்டு லிட்டர் ஆகிறதுக்கு எனக்கு தெரியுங்க. ஆனா தொழில ஒரு சுத்தம் வேணுங்க.
பால் சுத்தமா இல்லைன்னா கஸ்டமர் எல்லாம் சண்டைக்கு வருவாங்க, அப்புறம் நான் பொல்லாத ஆயிடுவேன், ஜாக்கிரதை.
என்னங்க, நாங்க பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ஒரு தொழில் செய்ய வந்திருக்கிறேன்னா அதுக்கு எங்க நேர்மை தாங்க காரணம்.
எட்டு லிட்டர் பாலுக்கு நாற்பது ரூபாய் ஆகுது, புரியுத?
நாளைக்கு அறுபது ரூபா ரெடி பண்ணி வைங்க. எங்க மாடு பால் கறக்குதோ இல்லையோ, நிச்சயமா நான் உங்களுக்கு பன்னெண்டு லிட்டர் பால் தரேன். இனிமே இந்த அழுக்கு நோட்டெல்லாம் வாங்கக்கூடாது, புது செலவு நோட்டா கேட்கணும். நம்ம நான் சும்மா கேட்கறோம், பால் கொடுக்கல?
கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் தண்ணி கலந்துருக்கும். அந்த டீ கடைக்காரனுக்கு தெரியவே இல்லையே. இவன்லாம் ஒரு டீ கடைக்காரன்.
நம்ம மாடு பால் திக்கா கறக்குதுடா. முதல்ல இந்த காசு என்ன பண்றேன்னா பிரியாணி நமக்கு, நைட் ஷோ நாடோடி மன்னன் படம்.
மாட்டுக்கா? ஓ, Very good.
யோ, யார விடல வெளியே வாயா.
இந்த பால் கோவிலியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே,
அறிவு கெட்டவனே, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நாம இதில் தான்டா தண்ணி ஊற்றி கொடுத்தோம்.
என்னன்னு விசாரி. நீ போய்.
என்ன சார் வேணும்?
டேய் என்னடா வேணும்?
உங்க ரெண்டு பேர்ல யார் யா மணி?
கொடுத்த பால்ல குற்றம் குறை ஏதாவது இருந்தா இவர் தான் மணி. மேற்கொண்டு பால் வேணும்னா நான் ரமணி.
டேய் என்னடா?
இந்தா நீ குட்ட பாலு. எங்க வீட்ல ஒண்ணும் தண்ணி கஷ்டம் கிடையாது, கிணறு இருக்குதியா. செய்யற தொழில சுத்தம் ஓனியா. முந்தானே நான் கடப்ப கோர சொன்னாரு.
சார், யார் சார் நீங்க?
நீங்க கடன் வாங்கியிருக்கீங்களே அந்த பேங்க்ல ஆபீசர். இந்த வாரத்துக்குள்ள தவணை பணத்தை கட்டல, பசுக்களை எல்லாம் ஜப்தி பண்ணிட்டு போயிடும்.
பேங்க் ஆள்றா?
வணக்கம் சார்.
வணக்கம்யா.
சார், இவன் தான் பேங்க்ல கடன் வாங்கினான், கொடுத்துருவான்.
என்னடா இவன்னு பிரிச்சு பேசுற? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினாங்க.
கடன் வாங்கினதுமோ ரெண்டு பசு உண்மைதாங்க. அது இருபது லிட்டர் பால் கறக்குன்னு சொன்னாங்க. கடைசியில் என்னடா அது ஆறு லிட்டர் கூட கறக்கலங்க.
அதுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி கலந்தோம்.
ஆமாங்க.
உங்க கஷ்டத்தை கேட்கறதுக்காக நான் இங்க வரல, என் கடமையை செய்யறதுக்காக வந்திருக்கேன். பணத்தை கட்டல, அடிச்சு இழுத்துக்கிட்டு போயிடுவேன்.
என்னது இந்த கையை வச்சுட்டு பேசுற பேச்சா இது?
நான் மாறுகளை சொன்னேன்.
உன்னால அதான் முடியும்.
You are talking too much.
என்னங்க too much? We talk three much four much no much.
இங்கிலீஷ்ல கேட்டா கொடுத்துருன்னு நினைக்கிறியா? இங்கிலீஷ்லயே சொல்றோம். நோ
நான் சொல்றேன் இல்ல நகி ம் அவனுண்டி.
லேது.
அப்போ நீங்க தவணை பாக்கியே தர போறது இல்ல. சரி, வந்ததுக்கு மாட்டியாவது பார்த்துட்டு போறேன்.
நீங்க மாட்டை பார்க்க முடியாது.
ஏன்?
நாங்க மாட்டை பீரோல வச்சு பூட்டிட்டோம், சாவி தொலைஞ்சு போச்சு.
டேய் இவன் வளர்றாங்க. எங்களுக்கு வாங்கும் போது நம்ம ஆசையா தாங்க இருந்துச்சு. ஆனா மாடு கறக்கலையே.
வாங்கும் போது அந்த அறிவு இருந்திருக்கணும்.
கறக்கிற அறிவா அது மாட்டுக்கு தானே இருக்கணும்.
உங்ககிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன், நான் வரேன்.
இப்ப பேசுறது தெம்பு இல்லையா அவருக்கு?
ஆபீஸ்ல அதுக்கு மேல சொல்லி தரல.
என்ன
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது,
ஸ்கூட்டர் வாங்கும் போதே ஸ்டார்ட் பண்ற அறிவும் வேணும்.
கொஞ்சம் உதயங்களேன்.
தள்ளுங்க, வாரிட்டு போங்க.
இன்னைக்கு மூணு லிட்டர் தான் கறந்தது.
என்னயா நேத்து ஆறு லிட்டர் கறந்தையா?
இன்னைக்கு சனிக்கிழமை அரை நாள் இல்லையா, அதான் பாதியா கறந்துருக்கு.
அப்ப நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுத்தமா கறக்காதுன்றியா?
ஏங்க கொஞ்சம் அழுத்தி கறந்து பாருங்களேன்.
ஐடி ஐடி கறந்தா பால் வராது, ரத்தம் தான் வரும்.
பிளட் பேங்க்ல வித்துருவோம்.
யோ கூலிய குடியா.
கூலியா?
நாளைக்கு பாப்போம்.
நாளைக்கு நான் வரேன்.
ஏ
ஐயோ யோ எத்திராஜே, எங்க பாலோட எங்கேயே போற?
ரெண்டு நாளா கூலி பாக்கி, அதுக்கு பதிலா பால் எடுத்துன்னு வீட்டுக்கு போறேன். உன் மாட்டுல கூட பாலை கறந்துடலாம்யா. உன்கிட்ட பணம் கறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு கோனார் சொன்னாரு. கரெக்டு தான்.
யோ கூலிக்கு தான் பால், கோவலை எதுக்கு எடுத்து போற?
வட்டி.
டேய் அந்த சனியனுக்கு மீதி இருக்கிற தேங்காய் புண்ணாக்கு எடுத்து போடு.
ரொம்ப பசியா இருந்ததே நானே சாப்பிட்டேன்.
அதான் நான் தேடினப்ப கிடைக்கல.
பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு பியூன் வேலை பார்க்குறமேன்னு வருத்தப்பட்டேன், அதுவும் போச்சு. அப்புறம் மாடு மேய்ச்சோம், அதுவும் போச்சு. நான் நினைக்கிறேன்டா, உன் கூட சேர்ந்ததுல இருந்தா எனக்கு இப்படி ஆகுது. அதனால உன் ஜாதகத்துல என்ன தகராறு இருக்குமா?
நான் கூட தான் எஸ்எல்சி படிச்சுட்டு டெய்லி சாணி வாடுறேன். என்ன பண்ண சொல்ற? என்னெல்லாம் கனவு கண்டோம். டெல்லி பசு, பாம்பே பசு, கல்கட்டா பசு. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் கிடையாது. அதோட குரலை பாத்தியா? சாணிய.
அந்த அருவாள ஒரே போடா போட்டுறேன்.
டேய், அப்படியெல்லாம் பண்ணிடாதடா, கடன் என் பேர்ல வாங்கியிருக்கு.
ஐயா, ரெண்டு டெல்லி பசு விலைக்கு வந்திருக்கு, கோனார் அமிச்சார்.
அப்படிங்களா? உட்காருங்க உட்காருங்க.
டெல்லி பசு விடாத, அடி. பசு நீ எவனாவது பேரை சொன்னீங்க வெட்டிடுவேன்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அடி விடாத.
ஐயோ
யோ கோனார, இருபது லிட்டர் பால் கறக்கணும். அண்டை புழு புளி அந்த மாட்டை எங்களுக்கு வித்தியே, அது ஆறு லிட்டர் தான் கறக்கு தெரியுமா?
இன்னைக்கு மூணு லிட்டர் தான்.
ஏன் இந்த அப்பாவிங்களை ஏமாத்தின? இந்த கல்லையும் போடுறான்.
வேணாண்டா, ஐயோ மேல போட்டாதடா, மண்டை கண்டையில உடஞ்சு போவோம். இல்ல அது டெல்லி பஸ், ஊருக்கும் புதுசு, பாஷையும் புதுசு. இப்ப அப்படித்தான் வெக்கப்படும், பழக பழக சரியா போயிடும். ஏன்டா சின்ன சைஸ் கல்லு கிடைக்கல?
யோ, அனாவசியமா பேசாதயா. எங்க மாட்டை எடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை திருப்பி கொடு.
ஏய் என்னடா மிரட்டுறீங்க? வியாபாரம் முடிஞ்சது முடிஞ்சதுதான், வேணும்னா கோர்ட்ல கேஸ் போடுங்கடா.
யோ, இப்ப நான் உன்னை கொன்னுடுறேன், என் மேல கேஸ் போடு.
அதுவும் சரிதான். டேய் நான் சொல்றதை கேளுங்கடா. எவனாவது ஏமாந்தவங்கிட்ட மாட்டை வித்துட்டு ஊரை விட்டு ஓடிருங்கடா.
ஏ யோ, பேங்க்காரங்கிட்ட கடன் வாங்கிட்டு இப்படி ஊரை விட்டு ஓட சொல்றியே, நியாயமா இது?
புரியாதவனா இருக்கிறியே. நானே வேற ஊரு பேங்க்ல கடனை வாங்கிட்டு சொல்லாம கொள்ளாம இந்த ஊரு கொடியாந்துட்டேன்.
உன்னை கொல்றதுல தப்பே.
ஐயோ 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 ஐயோ, கொல்றான் கொல்றான், ஐயோ அவங்கிறான்.
உடியா உடியா, கை வைக்காதீங்க, சிலுக்கு மாறிங்க அது. அதை போய் தொட்டு பாக்குறீங்க.
தொட்டு பார்த்தாங்க வியாபாரம் பண்ண முடியும்.
நாங்க பட்டு மாதிரி வளர்க்குறோங்க. நான் பிகாம் படிச்ச மொத்த அறிவியும் இந்த மாடை வளர்க்கறதுக்கே செலவு பண்ணிருக்குங்க. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. காலையில இருபது லிட்டர், மத்தியானம் இருபது லிட்டர், ராத்திரிக்கு இருபது லிட்டர் பால் கறக்கும்.
பால் கறக்குமா?
தீபாவளி பண்டிகை முன்கூட்டியே சொல்லிட்டா எக்ஸ்ட்ராவா இருபது லிட்டர் கறக்கும். அப்படிப்பட்ட இந்த மாட்டை நான் விற்க மாட்டேன்.
தம்பி தம்பி, அந்த மாட்டை வாங்கிட்டு போய் தீபாவளி பண்டிகை டைம்ல பாலை கறந்து கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துறேன்.
அதுக்கு நீங்க காசு வாங்கிக்கணும்.
என்னடா பிச்சை காசு? கேவலம் பதினாலாயிரம் ரூபாய்க்காக இந்த மாட்டை நான் விற்கணுமா?
பதினாலாயிரம் ரூபாயா? தம்பி பத்தாயிரம் ரூபாய் அனுச்சே.
சரி விடுங்க, அவன் பதினாலாயிரமும் வேணாம், என் பத்தாயிரமும் வேணாம், நடுப்புற பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போங்க.
சரி சரி, இந்தாங்க, இதுல பத்தாயிரம் ரூபா இருக்கு.
பாக்கி ரெண்டாயிரம் ரூபாய்.
இந்த சட்டையை வச்சுங்க, கொண்டாந்து தரேன்.
கொடையும் இருக்கட்டும்.
வச்சுக்க.
என்னடா ரெண்டாயிரம் ரூபாய்க்காக சட்டியும் கொடையும் கொடுத்துட்டு போறான்?
அறிவு கெட்டவனே, இந்த ரெண்டு மாட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கானா இவனை விட மாட்டே நமக்கு இந்தியாவிலே கிடைக்க மாட்டான். ஓடி வந்துரு, போட்டு வரானா.
பாப்பலாம்.
டேய், இனிமே நமக்கு உள்நாடுலாம் சரிப்பட்டு வராது. அதனால கள்ளத்தோணி ஏறி துபாய்க்கு போறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
துபாயா? அப்ப பேங்க்ல வாயில கடன்லாம்
கவலைப்படாத, திரும்பி வந்து கடன் அடிச்சு நம்ம புதுசா ஒரு பேங்க் ஆரம்பிச்சிடலாம்.
என்னடா அது? அது வந்து
ஏய் ஏய், என்ன வந்து போயின்னு, நம்ம ரெண்டு பேரும் துபாய் போறதுக்கு கஜா மூலியமா நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
யார் அந்த கஜா?
ஏங்க ஜாண்ண, துபாய்க்கு கள்ளத்தோணியில போலான்னு சொல்றீங்களே, ஒழுங்கா பாஸ்போர்ட் விசா வாங்கிட்டு போக முடியாதா?
என்ன யாரா அவன்? பாஸ்போர்ட் விசாவை எடுத்துட்டு துபாய் போனா ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்.
ம்.
அதுவும் இல்லாம ஒரு வருஷம் ஆகும்டா. ஐயாயிரம் ரூபாயில துபாய் கூட்டு போறதுக்கு அண்ணன் விட்டா வேற ஆள் யாரு?
அப்ப துபாயில இறங்கினோடனே போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னா?
ஆ, நம்ம ஊர்னா ஒன்னு ரெண்டு மூணு ஜெயில கம்பி எண்ணுவோம். துபாயில ஏக் தோ தீன்னு கம்பி எண்ணு போவோம்.
ஏக் தோ தீனா தெலுங்கா?
நீ அப்பப்ப எஸ்எல்சிங்கிறத காட்டுற.
ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன எங்கேயா பேச விட்டீங்க?
பேசுங்க.
இந்த பாருங்க, துபாய் நாட்டுல போலீஸ் எங்க இருக்கு எங்க இல்ல எல்லாம் எனக்கு அத்துப்படி. போலீஸ் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து இறக்கி விட்டுறேன்.
இதை விட என்னடா வேணும்? ஏன எங்களை யாராவது பாத்துட்டாங்கன்னா?
சலாமாலைக்கும் அப்படின்னு சொல்லுங்க,
அவங்க முதல்ல சலாம் அலைக்கும் சொல்லிட்டாங்கன்னா?
கும் கும்னு நீங்க சொல்லுங்க.
டேய் கும் கும்.
டேய் கும் கும்.
இந்த பாருங்க, புதன்கிழமை நைட்டு ஸ்டீம் போட் கிளம்புது. நீங்க மறக்காம ரெண்டு அரபு ட்ரெஸ் கொண்டு வந்துருங்க. துபாயில இருக்கிற தமிழர்கள்ல பாதி பேர் நான் அனுப்புறவங்க தான். நீங்க அங்க இறங்குறோன்னு என் பேரை சொல்லுங்க, நீங்க எங்கேயோ போயிடுவீங்க.
நான் அப்பவே சொல்ல, அண்ணன் மட்டும் துபாயில எலெக்ஷன்ல நின்னாரு, இவர் இறக்கி விட்டு ஆளுங்க ஓட்டு போட்டாலே போதும், இவர் முதலமைச்சராகவே ஆயிடுவாரு.
அப்ப நீங்க ஏன் எங்களோட துபாய் வரக்கூடாது?
எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு கடைசி தோணியில நான் மட்டும் தனியா வருவேன்.
ஓ.
இப்ப நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.